என் ஆண்டவர் எல்லாருக்குமே என்ன தராரு? டைம் தராரு. அதை நீங்க பயன்படுத்தல. அந்த டைம் நீங்க எதுக்கு பயன்படுத்துறீங்க? சுய காரியத்துக்காக, மாம்சத்தை பிரியப்பட்டதுக்காக, உலகத்துல நாலு பேரை போல இருக்கிறதுக்காக தான் என்ன செய்யறோம்? பயன்படுத்துறோம். ஆனா உங்களை உருவாக்குன தேவனை பிரியப்பட்டதுக்காண்டி பரலோக ராஜ்யத்துக்கு போக வேண்டியதுக்காக நீங்க புத்திசாலியா இருக்கிறீங்களா? இல்ல. எவ்வளவுதான் கேட்டாலும் இப்படிதான் இருப்போம், இப்படிதான் இருப்போம். நீங்க முதல்ல எங்க செட்டில் ஆகணும்? தேவனுடைய பாதத்துல செட்டில் ஆகணும். பரிசுத்தத்துல நீங்க ஸ்திரப்படணும். இதை விட்டுட்டு அவங்கள பார்த்து இவங்கள பார்த்துன்னு ஓடுனா, அந்த உலகத்துக்கு பின்னாடி ஓடுனா எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஓடி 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 அவங்க என்ன செய்யல? திருப்தி அடையவே செய்யல. சாட்டிஸ்பாக்சன் இந்த உலகம் அது வந்து உங்களுக்கு தரவே முடியாது. JESUS CHRIST அவருடைய பாதத்துல நீங்க சேருங்க, உங்களுக்கு முதல்ல தரக்கூடியது போதுங்கிற ஒரு மனம். அதான் தேவ பக்தியுடைய அனுபவம் ஆதாயமே பாத்தீங்கன்னா போதும். இப்ப உங்களுக்கு அந்த போதுங்கிற மனநிலை இருக்கா? இல்ல. இருக்குமா? வரப்போறதும் கிடையாது. எவ்வளவுதான் உங்களுக்கு கிடைத்தாலும் அந்த ஹைரார்கி ஆஃப் நீட்ஸ் சைக்காலஜில, that increase, it goes higher and higher and higher. அது எப்பவுமே சாட்டிஸ்பாக்சன்ல வரவே செய்யாது. நீங்க ஆண்டவருக்குள்ள ஆகுங்க, புத்திமானா இருங்க. இல்ல உங்க வாழ்க்கையில பெருவெள்ளம் வரும், உங்க வாழ்க்கையில புயல் வரும். நீங்க இப்பவுமே தேவனுடைய பாதத்துல இருந்து ஜெபம் பண்ணி அனுபவத்தை அடைஞ்சு அவருக்குள்ள இருந்தீங்கன்னா அதுல எல்லாத்துலயும் பாதுகாப்பார். இல்லைன்னா அந்த நேரம் ஆண்டவரேன்னு சொல்லி கூப்பிடுவீங்க, இறக்கமே கிடையாது. எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 33:31 வாசிங்க
ஜனங்கள் கூடி வருகிற வழக்கத்தின்படியே உன்னிடத்தில் வந்து
பாருங்க. அந்த வசனத்தை பாருங்க. ஜனங்கள் கூடி வருகிற வழக்கத்தின்படி அப்படின்னு அர்த்தம் என்ன? ஞாயிற்றுக்கிழமை ஆனா எங்க வந்துடணும்? தேவ சமூகத்துல. அதுதான் நம்ம மனசுல இருக்கே தவிர, ஆனா மனம் திரும்பணும், ரட்சிக்கப்படணும் அந்த எண்ணம் கிடையாது. அதான் வேதம் தெளிவா சொல்லுது, கூடி வருகிற வழக்கத்தின்படி. அப்ப என் நாடி நரம்புல ஊறி போச்சு. நான் சின்ன வயசுல இருந்தே எங்க அம்மா அப்பா அப்படிதான் வளர்த்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை என்ன கஷ்டப்பட வந்துட்டு போயிரு, அதுல ஒரு திருப்தி, நான் பெரிய பக்திமான், பெரிய கிறிஸ்தவன். ஆனா அது ஆண்டவர் விரும்பல. கூடி வருகிற வழக்கத்தின்படி உன்னிடத்துல வந்து
உன்னிடத்தில் வந்து உனக்கு முன்பாக என் ஜனங்கள் போல் உட்கார்ந்து
இங்க இருக்கக்கூடியவங்க எப்படி இருக்கிறீங்க? பரிசுத்தவான்கள் போல இருப்பீங்க. ஏன் இந்த நாள்ல என்ன சொன்னாலும் எங்க போக மாட்டிய? வேலைக்கு போக மாட்டிய, வேற காரியத்தை ஈடுபட மாட்டீங்க. எங்க வந்துருங்க? முதல் முக்கியத்துவம் எங்க கொடுப்பீங்க? சர்ச்சைக்கு கொடுப்போம். ஆனா ரட்சிப்புக்காண்டி கொடுக்க மாட்டோம். அப்ப என் ஜனம் போலே இருப்பாங்க அப்படின்னு என்ன? பரிசுத்தவான் போலயே நம்ம வந்துட்டோம். ஆனா உங்களுக்கு மனம் திரும்புதல் இருக்கா? ரட்சிப்பு இருக்குதா? ஏன்னா எரேமியா பார்த்து சொல்ற, நீ வாசல்ல போய் நின்னு சொல்ல வேண்டிய ஒன்னே ஒண்ணுதான், என் வார்த்தையை கேளுங்க. நீங்க வாரீங்க, கேட்கிறவங்க போல இருக்கிறீங்க, ஆனா இருதயபூர்வமா உள்வாங்கி செவி கொடுக்கல, உங்க வாழ்க்கையில மாற்றம் இல்லைங்கிறார். தொடர்ந்து வாசிங்க.
உன் வார்த்தைகளை கேட்கிறார்கள், ஆனாலும் அவர்கள் அவைகளின்படி செய்கிறதில்லை.
கேட்கிறது என்று சொல்லும் போது அதன்படி செய்கிறது தான் கேட்கிறதே தவிர, கேட்கிறது போல இருந்துட்டு செய்யாமல் இருக்கிறது கேட்காத சமம்.
அவர்கள் தங்கள் வாயினாலே இன்பமாய் பேசுகிறார்கள், அவர்கள் இருதயமோ பொருளாசையை பின்பற்றி போகிறது.
அந்த இறுதி எங்க இருக்குன்னா பொருளாசையில இருக்கும். மாட்டிக்கிட்டீங்க.
ஏன் உங்களால செவி கொடுக்க முடியலைன்னா ஒரு காரணம், அந்த இருதயத்துல ஏற்கனவே சம்திங் எதே ஒண்ணு முன்கூட்டியே ஃபில் ஆயிடுச்சு. நான் எதுல சாட்டிஸ்ஃபைடா இருக்கிறேன்னா அந்த பொருட்களை சாட்டிஸ்ஃபைடா இருக்கேன், உலகத்துல இருக்கிறதான இந்த காரியங்கள் எனக்கு திருப்தியா இருக்கு. அப்போ தேவனுடைய வார்த்தை சொல்லும் போது எனக்கு உள் வாங்க முடியல. ஏன்னா ஒரு மனுஷன் தேவனுக்கும் உலக பொருளுக்கும் என்ன செய்ய முடியாது, என்ன செய்ய முடியாது, ஊழியம் செய்ய முடியாது. ஊழியம் செய்ய முடியாது அர்த்தம் என்ன? அவன் ஏதாவது ஒண்ணை விட்டுதான் தேவனுக்கு முன்னாடி போக முடியும். அப்ப உலக பொருள், உலகத்துல உள்ளதான இந்த காரியங்கள் என் இருதயத்தை அடிக்கடி நெருக்கிறதுனால நான் தேவனுக்கு உண்மையா என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. அதனாலதான் நான் ஒழுங்கா எல்லாரையும் போல வாரேன், வழக்கத்தின்படி வந்துடுறேன், ஞாயிற்றுக்கிழமை வந்துடுறேன். ஆனா எந்த பிரயோஜனமும் எனக்கு வாழ்க்கையில இருக்காது, இருக்கவே செய்யாது.